வணக்கம். தொடர்பில் உள்ள பகுப்பாய்வு சமூகம் System GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Semtech Corp, ticker S M T C. மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையில் செய்யப்பட்டது, ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Semtech Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. புரோம் எலக்ட்ரான் அறுபத்தி நான்கு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் ஐந்து புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. மைனஸ் ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Semtech Corp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Semtech Corporation மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். Semtech Corp மைனஸ் பதினான்கு புள்ளி நான்கு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக பதினொன்று புள்ளி ஏழு சதவிகிதம் கழித்து. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Semtech Corp இரண்டு புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புடையது. ஐநூற்று நாற்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் Semtech Corp பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து மூன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஐம்பத்தி மூன்று சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நூற்று முப்பது பில்லியன் டாலர் ஆகும். Semtech Corp பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்று இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Semtech Corporation மாற்று மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து மூன்று சதவீதம். இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்று இரண்டு சதவீதம்.
இது பரிமாற்ற மதிப்பின் பங்கை விட ஒன்பது சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் பூஜ்ஜியம் ஐம்பத்தேழு ஒன்று பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் நூற்று ஏழு புள்ளி ஏழு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பீடு மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆகும். இது துணைப்பிரிவை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லாப குறிகாட்டிகளுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நூற்று அறுபத்திரண்டு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் இரண்டு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி இரண்டு புள்ளி இரண்டு மற்றும் இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட இருபத்தி மூன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் தொள்ளாயிரத்து பத்து மில்லியன் டாலர் வருவாய் இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் பதினேழு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவின் சராசரி ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தேழு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட நூற்று இருபத்திரண்டு சதவீதம் குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் பரிமாற்ற விலையின் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Semtech Corporation அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு ஆயிரத்து முன்னூற்று முப்பத்திரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவில் அறுநூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று இருபத்திரண்டு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் எண்பத்தெட்டு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி இருபத்தைந்து புள்ளி ஐந்து ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று நாற்பத்தாறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனை நானூற்று தொன்னூற்றைந்து டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் இருநூற்று எழுபத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எண்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பங்குகள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் குறைவாக உள்ளன. துணைப்பிரிவு சராசரி இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Semtech Corporation. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை இருபத்தொன்பது சதவீதம். சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Semtech Corp நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இருபத்தெட்டு டாலர் முப்பத்திரண்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குக்கான ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐம்பத்தைந்து டாலர் ஐம்பத்தொன்பது சென்ட் ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உண்மையான மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த மதிப்பீட்டிற்கும் உள்ள வித்தியாசம் தோராயமாக தொன்னூற்றாறு சதவீதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் விளைவாக Semtech Corporation தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு இருபத்தெட்டு டாலர் முப்பத்தொரு சென்ட் விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருபத்தொன்று புள்ளி ஏழு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
நிறுத்த இழப்பு முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில் டிக்கர் இ என் எஸ் முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனையாக மாறும். முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து உதவி அமைப்பை பயன்படுத்திய அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.